இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நீடித்து வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தானுடைய தொடர் அத்துமீறலை இந்திய படையினர் தடுத்து வருகின்றனர். அதற்கான அண்மை செய்திகளை அவ்வப்போது பார்த்து வருகிறோம். சற்று நேரத்திற்கு முன்பாக சம்பா, காஷ்மீரின் சம்பா பகுதியில் அத்துமீறிய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை BSF இந்திய பாதுகாப்பு படையினர் அழித்தொழித்த அந்த வீடியோவும் சற்று நேரத்திற்கு முன்பாக வெளியானது. தற்போது பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் அழித்த அந்த செய்தியும் இந்திய ராணுவ தரப்பில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காணொலியும் விரைவில் நமக்கு கிடைக்க இருக்கிறது. அதையும் நேயர்களுக்காக நாம் ஒளிபரப்ப இருக்கிறோம். தொடர்ந்து பல்வேறு விதமான ஆதாரங்கள் இந்திய தரப்பில் இருந்து தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உலக அளவில் மிக முக்கியமான ஒரு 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 விஷயமாக உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த போர் பதற்ற சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் முனைவர் RK Radhakrishnan இணைகிறார். வணக்கம் திரு RK.
வணக்கம்.
வணக்கம். இப்ப இந்தியா பாகிஸ்தான் தரப்புல குறிப்பா அந்த எல்லை பகுதிகளில் போர் பதற்ற சூழல் அப்படிங்கிறது உச்சம் பெற்றிருக்கு. நம்ம தொடர்ந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்கோம், பல்வேறு தற்காப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். இனி அடுத்த கட்டமா இது எதை நோக்கி போகுதுன்னு பார்க்கலாம் திரு RK.
இது என்னை பொறுத்தவரை இன்னும் ஒரு எஸ்கலேஷனுக்கான வாய்ப்பு தான் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இப்போது நம்மளுடைய தாக்குதல் வந்து நான் வந்து தெரிவித்த மாதிரி இருந்து வந்து கிரெடிபிள் மீடியாவில் வருகின்ற CNN போற CNN அது கம்ப்ளீட் போலி இது. CNN news 18 Delhi paste சேனலை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது தவறான தகவல்கள் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் CNN Atlanta cricket ஸ்டேடியத்தை தாக்கியிருக்கோம் என்று வருகிறது. அதையெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு, அங்க இருக்கின்ற மக்களுக்கு ஒரு அச்சு ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களை வந்து தூண்டும் விதமாக செய்கின்ற முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக அதை பார்க்கிறேன். ஏனென்றால் மக்கள் ஐயம் வந்தால் மட்டும்தான் இந்த அங்க இருக்கிற பார்க்கிற நாடே எதற்காக இருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இராணுவத்துக்காக தான் இருக்கிறது. நம்ம ஊர்ல எப்படி வந்து நம்மளை பாதுகாப்பதற்கு ஒரு இராணுவம் இருக்கிறதோ, ஏறத்தாழ அதற்கு நேர் மாறாக அந்த நாடு வந்து இந்த அங்க இருக்கிற இராணுவத்தை பாதுகாத்து தீனி போட்டு கொண்டிருக்கிறது. அதான் நம்ம ரெண்டு நாடுகள் வந்து வித்தியாசமா இருக்கிறது. அப்போ அந்த அப்படிப்பட்ட ஒரு இராணுவம், அதாவது நாடு வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடா இருக்கிற ஒரு ராணுவம் என்ன வேணாலும் முன்வரும் என்று நான் கருதுகிறேன். அதனாலதான் இப்போ வந்து இன்னைக்கு சண்டிகர்ல வந்து வெளியிட்டார்கள். அதே மாதிரி ஜம்மு 2-3 மறுபடியும் இந்த தாக்குதல் நடத்துவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறதாக நான் கருதுகிறேன். அப்ப இந்த வாய்ப்புக்கு, இந்த ஒரு தாக்குதலுக்கு நாம் வந்து எதிர்வினை ஆற்றித்தான் ஆக வேண்டும். அந்த எதிர்வினையும் மிக கடினமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எப்படி நம்ம வந்து லாகூர் இருக்கின்ற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிதைத்து கொண்டு ஒரு 4 அங்க இருக்கின்ற 4 சோல்ஜர்ஸை வந்து காயப்படுத்தினோமோ அந்த மாதிரியான மறுபடியும் இருக்கின்ற முன்னெடுப்புகள் இன்னும் போய்கொண்டே இருக்கும். என்னை பொறுத்தவரை இது இங்கே நிற்கக்கூடாது. நிச்சயமாக அந்த பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய பேக் போனை பிரேக் பண்ணவில்லை என்றால் நிச்சயமாக இந்த தீவிரவாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த விவகாரத்துல உலக நாடுகளுடைய நிலைப்பாட்டை எப்படி பார்க்குறீங்க? குறிப்பா இப்ப யுஎஸோட வைஸ் பிரசிடென்ட் வந்து JD Vance none of our business அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல எங்களுக்கு என்ன வேலை இருக்கு, நாங்க இதுல வந்து தலையிட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. இப்ப நம்ம அண்டை நாடுகள், சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், மிக முக்கியமான நாடுகளும் ஒரு அணிசேரா கொள்கை அந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். உலக நாடுகள் இந்த விவகாரத்தை பார்க்கக்கூடிய பார்வையை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மிக வெட்கக்கேடு தம்பி தமிழரசன். நான் இன்று காலை வந்து ஒரு 5:30 மணி அளவில் வந்து நான் BBC, அதன் பிறகு வந்து ஒரு 6:30க்கு வந்து அல் ஜசீரா, இந்த மாதிரியான ஊடகங்கள் வந்து இன்டர்நேஷனல் ஊடகங்கள், CNN போன்ற ஊடகங்களை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். யாருமே வந்து அதாவது செய்தி ஆரம்பித்து ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வரை அவர்களுக்கு யாருக்குமே வந்து இப்படி ஒரு போர் நடக்கிறதே வந்து அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்னைக்கு வந்து ஒரு போப்பை வந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த போப்பு நேற்று தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த போப்பினுடைய அந்த நியூஸ் தான் மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கிறது. CNN ஆனாலும் சரி, இந்த ஊடகங்கள்ல ஆனாலும் சரி, இந்தியாவில் இருக்கின்ற இந்த விஷயத்தை, அதாவது 2 நியூக்ளியர் ஆர்ம்டு நேஷன்ஸ் வந்து இப்போ போர் முனையில் இருந்து கொண்டிருக்கிறது, தாக்குதல் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு பொருட்படுத்தாமல் ஏறத்தாழ ஒரு ஒரு ஏதோ ஒரு 3வது செய்தியாக 4வது செய்தியாகத்தான் இந்த ஊடகங்கள்ல வந்திருக்கு. இது ஊடகங்களை பொறுத்தவரை. அதை நீங்க குறிப்பிட்டு வர ஆனாலும் சரி, அமெரிக்கா இருக்கின்ற எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆனாலும் சரி, ஒரு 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 சீரியஸ்னஸோடு இது அணுகவில்லை என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை அமெரிக்கா மட்டும்தான் இன்றைக்கும் வேர்ல்டினுடைய போலீஸ்மேனாக இருக்கிறார். அப்ப அமெரிக்கா வந்து அதனுடைய ஒரு பிரசிடென்டினுடைய நேரடி பார்வையில் இருக்கின்ற ஒரு தூதுவரை அனுப்பி, பாகிஸ்தானில் அனுப்பி, ஆர்மி சீஃப் அங்க இருக்கின்ற அந்த இவரை பார்த்து, ராணுவ தளபதியை பார்த்து, யோ நிறுத்தியான்னு சொல்லணும், இல்லைன்னா உன்னை போட்டுருவோன்னு சொல்லணும், அப்பதான் இந்த போருக்கு முடிவு வரும் என்று நான் கருதுகிறேன். இதை செய்திருக்கிறார்கள், முன்னாடி செய்திருக்கிறார்கள். 1999 கார்கில் போர் சமயத்துல வந்து நாம் அந்த கமாண்டிங் ஹைட்ஸ் எல்லாம் திருப்பி பிடித்த பிறகு அவர்கள் தான் அனுப்பி இவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள். பர்வேஷ் முஷாரஃபிடம், அதே மாதிரி அங்கிருக்கின்ற ஆர்மி சீஃபிடம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் இனி ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பின்தான் போர் நின்றது. அது நமக்கு தெரிந்த விஷயமா இருக்கிறது. அதன் பிறகு இந்தியாவினுடைய பெருந்தன்மை இந்தியா அதை தாண்டி போகவில்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப அமெரிக்காவுடைய மெத்தன போக்கு, ஐரோப்பிய நாடுகளுடைய மெத்தன போக்கு, யூகேனுடைய மெத்தன போக்கு, இது எல்லா இடத்துலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க குறிப்பிட்ட மாதிரி நமக்கு அருகில் இருக்கின்ற நாடுகள் யாருமே நமக்கு சப்போர்ட்டா இல்லை என்பதுதான் என்னை பொறுத்தவரையில் ஒரு மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. மாலத்தீவுக்கு இப்பதான் 600 கோடி கொடுத்திருக்கோம் ஒரு வருஷம்.
இது ஏன் இப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க திரு RK? ஏன்னா இப்ப ஜேடி வான்ஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. பிரதமர் மோடி கூட இந்தியாவோட நல்லுறவை பொதுவெளியிலேயே நல்லாவே வெளிப்படுத்திட்டு போனாரு. இலங்கை பிரதமர் இந்தியா வந்தாரு. இப்ப அவங்களும் அணிசேரா கொள்கைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் இப்படியான இந்த போர் சூழலுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கு? எந்த இடத்துல இது பின்தங்கி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதை பொறுத்தவரை சூழ்நிலை இது கிடையாது. அப்படி இருந்தால் கூட நாம் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. அதாவது இதுவரை நமக்கு இப்ப 2008 தான் எல்லாரும் கம்பேர் பண்ணுவாங்க. 26/11 தான் பாம்பேல நடந்த தாக்குதல் தான் அனைவரும் வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அந்த தாக்குதலை வைத்து நீங்க பார்க்கும்போது அந்த தாக்குதல்ல அனைவரும் வந்து பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவித்தார்கள். பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு என்று நம்மளுடைய அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணதை வந்து அவர்கள் அனைவரும் ஒத்துக்கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். நாம் அனைவரும் சொல்றோம், எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக இது பாகிஸ்தானிகள் தான் இந்த பேல்காமை செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த விஷயத்துக்கு நம்மிடம் இப்போது சான்று இல்லாத காரணத்தால் யாருமே வந்து அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். நீங்க ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும் தம்பி தமிழரசன். இது வந்து மாலத்தீவு வந்து 600 கோடி நாம் வந்து இந்த வருஷம் கொடுக்குறோம், மானியமாக கொடுக்குறோம். இலங்கைக்கு வந்து கொடுக்காத மானியமே கிடையாது. பெரிய ரயில் லைன் ஒரு $180 மில்லியன் ரயில் லைன் வந்து சுஷ்மா ஸ்வராஜ் அங்க போயிட்டு திறந்து வைத்தார்கள் 2011. அதன் பிறகு மோடி இப்போ சென்று எவ்வளவோ ரயில் லைன்ஸ் அந்த மாதிரி எவ்வளவோ சலுகைகள் வந்து கொடுத்துருக்கோம். பங்களாதேஷ்க்கு நாம் பண்ணாத சலுகைகளே கிடையாது. இன்க்ளூடிங் ரயில் லைன்ஸ்ல இருந்து ஆரம்பித்து போர்ட் டெவலப்மெண்ட் அப்படி இப்படின்னு எவ்வளவோ செய்திருக்கோம். நேபாளுக்கு எவ்வளவோ செய்திருக்கோம். இவ்வளவு பண்ணியும் கூட நமக்கு இன்னமும் வந்து இவர்கள் வந்து நம்மளை இந்தியாவினுடைய கார்னரில் இல்லை என்பது மிக மிக வேதனைக்குரிய விஷயமா இருக்கிறது. இது நிச்சயமாக இந்த அரசாங்கம் கூர்ந்து கவனித்து அடுத்த நடவடிக்கை அது என்ன, அது ரெக்டிஃபை பண்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கையிலே நம்முடைய அரசாங்கம் எடுக்க வேண்டும்.
நன்றி திரு RK Radhakrishnan, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.
நன்றி.